அதாவது ஏற்கனவே விடுதலை சிகிச்சை கட்சியுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் பதில் கூறியிருக்கிறார்கள் அப்படி கூறியிருந்தாலும் கூட இன்று கூட்டணியிலே இருக்கின்ற தர்மத்தின் அடிப்படையில் என்னால் செல்ல முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் இருந்தாலும் கூட அண்ணல் அம்பேத்கரனுடைய நிகழ்ச்சி அம்பேத்கருடைய நிகழ்ச்சியில் அவர் கலந்திருக்க வேண்டும் அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ் வருவது என்று சொன்னால் பாஜகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் சொன்னது போல அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது என்பதைதான் நாங்களும் உணர்கிறோம் இதை விடுதலை தினத்தினுடைய செயலாளர் சொல்லுவதற்கு முன்பாகவே நீண்ட காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே கருத்தை சொல்லுகிறது வாரிசு அரசியலில் தான் தமிழகத்திலே இன்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் வாரிசு அடிப்படையில் தான் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் அவர் தனிப்பட்ட முறையில் இந்த அந்த இயக்கத்தில் உழைத்து அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் இல்லை அவருடைய மகன் என்று ஒரே காலத்திற்காக தான் இன்று அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிறார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார் அதை தொடர்ந்து மன்னர் ஆட்சி போல அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கட்சிக்கு ஏற்கவும் அதே நேரத்தில் தனக்கு பின்னால் ஆட்சி தொடர்ந்தால் முதலமைச்சராக தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக இருக்கிறார் அப்படி ஆரிசி முறையில் வரக்கூடிய இந்த ஆட்சியை அதை திந்திய அண்ணாத முன்னேற்ற கழகம் நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது அதைத்தான் திரு அஞ்சு நாடகம் சொல்லியிருக்கிறார் முதலில் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆணவ பேச்சு விட வேண்டும் இப்போது ஊடகங்களும் பத்திரிகைகளுக்கு சொல்லுகின்ற பொழுதெல்லாம் ஆணவத்தோடு பயிக் கொண்டிருக்கிறார் எங்களுடைய கட்சியுடைய தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியுடைய செயல்பாடுகளை விமர்சித்து அறிக்கை கொடுத்தால் அந்த அறிக்கையை நான் மதிப்பில்லை என்று சொல்லுகிறார் அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனத் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு அனுபவமிக்க தமிழகத்தில் இருக்கின்ற தலைவர்களில் ஒரு முதன்மையான தலைவர் அவர் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வேறு வேலையில்லை என்று ஒரு ஒரு முதிர்ந்த அனுபவமுள்ள ஒரு அரசியல் தலைவரை விமர்சனம் செய்கிறார் அதே போல்தான் இந்த ஆணவ போக்கில் நாங்கள் எவ்வளவு தொகுதி ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறார் இந்த ஆணவம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான பதிலடியை மக்கள் வழங்குவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் சொல்லியிருக்காரு முதல் சொன்ன கருத்து சொல்றேன் அதாவது போட்டோஷூட் எடுக்கிறது தண்ணீர் அடைக்கிறது எல்லாம் அது வந்து ஒரு மக்களை ஏமாற்றத்துக்காக அப்படி மக்களை ஏமாற்றத்துக்காக தான் ஊத்தங்கரையில் மாலை எட்டு மணிக்கு வந்து துணை முதலமைச்சர் காலையில் இறங்கினாரு ரெண்டு பேருக்கு இதை நல்களை கொடுத்தாரு யாரோடும் பேசல பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல பவு காலில் இறங்கி போயிட்டார் இது அவர் முதல் சொன்ன கருத்துக்கு உடன்படுகிறார் யார் உடன்படுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் துணை முதலமைச்சர் ஆனால் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற செயல்படக்கூடிய நிலையிலே அந்த நிகழ்வு பாதிக்கப்பட்ட உடனே கூட்டங்களில் ஓரோடு வந்து மக்களை நேரடியாக சந்தித்து பாதிக்கப்பட்ட நேரடியாக சந்தித்து அது வேகமாக சொல்லிருந்த அந்த மனைவியோடு கூட நடந்து சென்று அந்த வண்டிகளையெல்லாம் வேண்டிய அலுவலகத்தோடு கேட்டு அவருடைய உணர்வுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து மட்டும் இல்லாமல் ஊடகங்களின் வாயிலாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டிய கருத்து இவ்வளவு பெரிய பாதிக்கப்பட்ட இந்த வண்டியினுடைய நோயாளிகளுக்கு முழுவதுமான நஸ்தியுடை வழங்க வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக சொன்னவர் என்னுடைய கழகத்தினுடைய பேச்சியாளர் எடப்பாடியார் அதே போல அங்கு குடியிருந்த வீடுகள் பாதிக்கப்பட்டு மழைநீர்கள் இல்லாமல் வெளியேறும் பொழுது அந்த வீடுகள் முழுவதும் குடிசைகளுக்கு தண்ணீரிலே எடுத்து நேரடியாக சென்று அங்கிருக்கின்ற மக்களையெல்லாம் நேரடியாக சந்தித்து அவருடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் புரிந்து கொண்டு அந்த மக்களுக்கு மாற்றம் ஏற்பாடு செய்து உடனடியாக அவளுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய உணர்வை பகிர்ந்து கொண்டனர் எடப்பாடியார் அதே போல ஆயிரக்கணக்கான நிலங்கள் பயிரவுக்கு நிலங்கள் அறுவடைக்கு வந்த நெற்பயிர்கள் அதே போல பருத்தி பயிர்கள் பாதிக்கப்பட்டது கண்டவுடன் இதனுடைய பாதிப்பை உணர்ந்து உணர்வுபூர்வமாக அந்த விவசாய பெருமக்களுக்கு ஏற்படுகின்ற அந்த துயரத்தை மட்டத்தை ஈடு செய்ய வேண்டும் என்று பெரிய நிதியை கொடுக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணங்களை உணர்வுகளை தன்னுடைய எண்ணங்களாக மாற்றி வெளிப்படுத்தியவர் எடப்பாடியார் ஆக மக்களுடைய உணர்வுகள் என்று தெரியும் என்று சொன்னால் பாதிக்கப்படுகின்ற இடங்களுக்கே சென்றதேதான் அவருடைய துயரங்கள் துன்பங்கள் தெரியும் அந்த அளவிலே பாதிக்கப்படுவதோடு இணைந்து செயல்படக்கூடிய இயக்கம் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை தெரிவித்துக் இது தேர்தல் காலங்களில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு இப்பொழுது எந்த விதமான ஏசியமும் நாங்கள் சொல்லக்கூடாது அது நான் ஒரு துணை பொதுச் செயலாளர் சொல்லுகின்ற இடத்தில் இருக்கின்றனர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனால் அவர்தான் இந்த கருத்தை முழுமையாக சொல்லுவார் நாங்கள் சொல்வதற்கு எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது இரண்டாயிரம் கோடி வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார் ஒரு அவர் தோராயமா சொல்றார் நாங்கள் அப்படி அப்படியெல்ல முழுவதுமாக என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்த உடனேயே நாங்கள் ஆட்சி வந்தபோது கூட இதற்கு முதல் தவணாக நீங்கள் இதை கொடுக்க வேண்டும்

உங்களுக்கு ஆட்சியாளர்கள் அழுத்தம் கொடுக்கணும் ஆட்சியாளர்கள் அரசியல் ரீதியாக தனக்கு ஆபத்து வருகின்ற நேரத்தில் தன்னோடு இருக்கிறவர்களுக்கு அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தன்னோடு இருக்கின்றவர்களுக்கு அரசியல் ஆலயத்தை தான் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்கின்ற பொழுது இந்த ஆட்சியாளர்கள் உரியவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியவில்லை காரணம் பயந்து உதவி கொடுக்கிறார் ஏன் கேட்கலான்னு விட்டுறாங்க

மாறக்கூடிய அரசியல் தலைவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர்கள் அந்த சண்டிகரில் நடந்த மாநாடு பற்றி கேட்கிறீர்கள் சண்டிகரில் நடந்த மாநாடு மத்திய அரசால் நடத்தப்பட்டது அதில் பாரத பிரதமரும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மாநாட்டில் சைபர் கிரைம் ஒரு எட்டு இருபத்தி ரெண்டு இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமித்து அதற்கு தலைமை குறிப்பையும் வருண்குமார் கொடுத்திருக்கிறார்கள் அப்படி முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அதிகாரி அந்த மாநாட்டில் தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கட்சியை பற்றி கடுமையான விமர்சனம் செய்திருக்கிறார் அந்த விமர்சனத்தில் நாங்கள் உண்மை செல்ல விரும்பவில்லை ஆனால் மத்திய அரசு நடத்திய அந்த மாநாட்டில் ஒரு பொறுப்பு வழங்கிய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்றவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதன் மீது மத்திய அரசும் மாநில அரசும் என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறது என்பதை பெருத்திருந்து பார்ப்போம் அதாவது ஏற்கனவே விடுதலை சிகிச்சை கட்சியுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் பதில் கூறியிருக்கிறார்கள் அப்படி கூறியிருந்தாலும் கூட இன்று கூட்டணியிலே இருக்கின்ற தர்மத்தின் அடிப்படையிலே என்னால் செல்ல முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் இருந்தாலும் கூட அண்ணல் அம்பேத்கானுடைய நிகழ்ச்சி அண்ணல் அம்பேத்கருடைய நிகழ்ச்சியில் அவர் கலந்திருக்க வேண்டும் அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ் வருது என்று சொன்னால் பாஜகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் சொன்னது போல அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது என்பதுதான் நாங்களும் உணர்கிறோம் செயலாளர் சொல்லுவதற்கு முன்பாகவே நீண்ட காலமாக அனைத்து இந்திய அன்னாத முன்னேற்ற கழகம் இதே கருத்தை சொல்கிறது வாரிசு அரசு